Sixth standard first டேர்மில் இயல் ஒன்றில் ஐந்து பாடங்கள் இருக்குது மொத்தம். இயல் ஒன்றில் இருக்கிற கடைசி பாடம் இது, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதுதான் வந்து இயல் ஒன்றில் கடைசியாக வர பாடம். இந்த பாடத்தில் வர்ற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி ஒன்று, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது எழுதினாலும் இரண்டு மாத்திரை தான், இது எழுதினாலும் இரண்டு மாத்திரை தான். கேள்வி இரண்டு, இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது கோ. கோன்னா அரசன். ஏன்னா கோ நீட்டி வருது இல்லையா, அதனால் அது வந்து இரண்டு மாத்திரை. கேள்வி மூன்று, ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது அஃது, இஃது, இது எல்லாமே இரண்டரை மாத்திரை தான். அடுத்து கீழ்காணும் பக்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒன் வேர்டு தான். ஒன்று, பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது எது அப்படின்னா சுருங்க சொல்வது தான் பழமொழியுடைய சிறப்பு. கேள்வி ரெண்டு, நோயற்ற வாழ்வை தருவது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சுத்தம் தான் நோயற்ற வாழ்வை கொடுக்கும். கேள்வி மூன்று, உடல் நலமே டேஷ் அடிப்படை. உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. மூணுக்கான பதில் உழைப்புக்கு. கேள்வி நான்கு, உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன யாவை? உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன உணவு, உடை, உறைவிடம். இது எல்லாமே உழைத்து நாம் வாங்கிக்கிறது. அடுத்து கேள்வி ஐந்து, பத்திக்கு பொருத்தமான தலைப்பை தருக. இந்த பேராகிராஃப்க்கு எது பொருத்தமான தலைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது பழமொழியின் சிறப்பு தான் இந்த பேராகிராஃப்க்கு பொருத்தமான தலைப்பு. இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions பார்த்துருக்கோம்.